Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் ஆறு. யாழை தேடி வந்த ஆத்வி. ஆத்வி வீட்டிற்கு வந்ததும் அங்கு அவனுக்காக காத்து கொண்டிருந்த தணிகாச்சலத்தை பார்த்தவன், வாங்க மாமா, எப்ப வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே அவர் எதிரில் வந்து உட்கார ஆத்வியின் குரல் கேட்டு வீல் சேரில் சாந்தியின் உதவியோடு பார்வதியும் வந்துவிட்டார். பார்வதியை பார்த்த ஆத்வி, அம்மா நீங்க ஏன் என்று ஆத்வி கேட்டுக்கொண்டே எழுந்திருக்க, வரட்டும் ஆத்வி, நீயும் வந்து உட்காரு என்று தணிகாச்சலம் ஆத்வியை அழைத்து தன் அருகில் அமர வைத்தார். குழப்பத்தோடு இருந்த தன் அன்னையின் முகத்தை பார்த்தவன், என்னம்மா ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, ஆமா ஆத்வி பிரச்சனை தான் என்று தணிகாச்சலம் சொல்லவும், என்ன மாமா சொல்றீங்க என்று கேட்டான் குழப்பத்துடன். ஆமா, நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போற என்று கேட்க, அதான் என் முடிவை அப்பவே சொல்லிட்டேன்ல, எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம் என்று ஆத்வி சொல்லிவிட்டான். போதும் ஆத்வி, எங்களுக்கு எல்லாம் தெரியும், யார் அந்த பொண்ணு என்று அவன் மாமா கேட்க, எந்த பொண்ணு மாமா என்று குழப்பமாக கேட்டான் ஆத்வி. அதான் அன்னைக்கு வந்தாளே அந்த பொண்ணுதான் என்று சொல்ல, அவர் யாழை பற்றித்தான் கேட்கிறார் என்று புரிந்து கொண்டவன், ஐயோ மாமா நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல என்று சொல்லவும், என்ன ஒண்ணும் இல்ல, வீடு வரைக்கும் அழைச்சிட்டு வந்திருக்க, வேற என்ன வேணும் என்று தணிகாச்சலம் கேட்க, அந்த மாதிரிலாம் ஒன்னும் இல்ல, பிளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று ஆத்வி கூறவும், சரி நீ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்றத நான் நம்புறேன் என்று சொல்ல, thanks மாமா என்று எழுந்தான். அவனை இடைநிறுத்திய தணிகாச்சலம், நீ கல்யாணம் பண்ணிக்காத வரைக்கும் இப்படித்தான் கண்டதும் கண்டத பொண்ணெல்லாம் வச்சு பேச ஆரம்பிப்பாங்க, இது நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரு தெரியுமா என்றவர் சற்று நிறுத்தி ஒரு பெருமூச்சு விட்டு ஆத்வியின் அருகில் வந்தவர், இதுக்கு ஒரே வழி நீ கல்யாணம் பண்ணிக்கிறது தான் என்று சொல்லவும், நோ வே என்றான் ஆத்வி. என்ன அண்ணா சொல்றீங்க என்று பார்வதி கேட்கவும், இன்னைக்கு இந்த பொண்ணு நாளைக்கு வேற ஒருத்தின்னு கண்டவெல்லாம் மாப்பிள்ளை கூட சேர்த்து வச்சு பேசினா நம்ம குடும்ப கௌரவம் என்னத்துக்காகும், பேசாம நம்ம மயூராவை ஆத்விக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் என்று சொல்லவும், ஐயோ மாமா பிளீஸ் என்று ஆத்வி ஏதோ சொல்ல வர, ஏன் மாப்பிள்ள உனக்கு மயூராவை பிடிக்கலையா, இல்ல வேற பொண்ணு பாக்குறேன் என்று கேட்க, அப்படிலாம் இல்ல மாமா என்றதும், அப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை ஆத்வி என்று விடாப்பிடியாக கேட்கவும் ஆத்வி தன் தலையில் கை வைத்துக் கொண்டு உட்கார்ந்தான்.
ஆத்வியின் நிலையை பார்த்த பார்வதி அவன் அருகில் தனது வீல் சேருடன் வந்தவள், ஆத்வி கண்ணா, அம்மா கிட்ட உண்மையை சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கு என்று யாழை மனதில் வைத்துக் கொண்டு கேட்க, அதெல்லாம் என்று அவன் ஆரம்பிக்கவும் அங்கிருந்த சாந்தி, வேற யாரு, அந்த அந்த யாழ் தான் என்று சொல்லவும் அவளை பார்த்த தணிகாசலம் முறைத்தபடி போய் உன் வேலையை பாரு என்று அதட்டலாக சொல்ல சட்டென்று தனது வாயை மூடிக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள் சாந்தி. சாந்தி சொன்னது ஆத்வியின் மூளைக்குள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்க, ஏன் ஆத்வி அவ சொல்ற மாதிரி ஏதாவது இருந்தா அம்மா கிட்ட சொல்லுடா என்று பார்வதி கேட்கவும், இப்போதைக்கு இவங்களை சமாளிக்க ஏதாவது ஒண்ணு சொல்லி வைப்போம் என்று நினைத்தவன், ஆமாமா யாழை நான் லவ் பண்றேம்மா என்று சொன்னதும் அதை கேட்டதும் கோபத்தில் முகம் சிவந்த தணிகாசலம், என்னம்மா யாரோ ஒரு ஊர் பேர் தெரியாதவளை போய் லவ் பண்றேங்கிறான், நீ கேட்டுட்டு உட்கார்ந்திருக்க என்று பார்வதியை பார்த்து கோபப்படவும், அண்ணா உங்களை கெஞ்சி கேட்கறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, அவனே இப்பதான் அவன் மனசுல இருக்கிறத சொல்லிட்டு இருக்கான், பிளீஸ்னா என்று கேட்டுக்கொண்டவள் ஆத்வியை பார்த்து, நீ சொல்றது உண்மையா, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா ஆத்வி என்று கேட்கவும் ஆமாம் என்று தலையாட்டினான். கோபத்தின் உச்சத்தில் இருந்து தணிகாசலம், ஆத்வி நம்மளை சமாளிக்கத்தான் இப்படி சொல்றான் பார்வதி, இவனை நம்பாத என்றவர் ஆத்வியை பார்த்து, அப்போ அந்த பொண்ணை கூட்டிட்டு வா பேசலாம் என்று சொன்னவும் என்ன சொல்வது என்று புரியாமல் விழிக்க பார்வதி ஆத்வியிடம், ஆமா ஆத்வி நீ யாழை கூட்டிட்டு வா, நம்ம என்னன்னு நேர்ல உட்காந்து பேசலாம் என்று சொல்ல, அம்மா என்று ஏதோ தயங்கியபடி சொல்ல வந்தவனை சந்தேகத்துடன் பார்த்தார் தணிகாசலம். உடனே சுதாரித்தவன், சரி கூட்டிட்டு வரேன் என்று சொல்லி வேகமாக அங்கிருந்து கிளம்பி தனது காரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட, பார்வதி எனக்கு என்னமோ அவன் பொய் சொல்றானோன்னு தோணுது, கல்யாணம் வேணாம்னு சொல்றதுக்காக அவன் அந்த பொண்ணு பேரை சொல்லி இருக்கான், இல்லைன்னா நான் முதல்ல கேட்டப்பவே சொல்லியிருக்கணும்ல என்று தணிகாசலம் பாயிண்டை பிடிக்கவும், இல்லைன்னா அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன், ஏதோ குழப்பத்திலேயோ இல்ல தயக்கத்திலேயோ தான் சொல்லாம இருந்திருப்பான், இருந்தாலும் யாழை நம்ம கூப்பிட்டு பேசலாம்னா அதுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் எடுப்போம் என்று பார்வதி தணிகாசலத்தை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். யாழ் தனது நண்பர்களுடன் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்த அந்த ஹோட்டலுக்கு தனது காரை வேகமாக கிளப்பினான் ஆத்வி. அங்கே சென்றவன் யாழை தேடிக்கொண்டு உள்ளே செல்ல அவர்கள் அனைவரும் உணவருந்திக் கொண்டு உட்கார்ந்திருந்தனர். அவளை பார்த்தவன் எப்படி பேசுறது என்று யோசித்துக் கொண்டே அவர்களுக்கு அருகில் இருந்த டேபிளில் உட்கார்ந்தான். அவனை பார்த்த யாழ் இங்க எங்க வந்தான் என்று வாய்விட்டு சொன்னதும் யாரு என்று அனைவரும் திரும்பி பார்க்க அங்கு ஆத்வி உட்கார்ந்திருந்தான். ஃபெரோஸ் யாழை பார்த்து உனக்கு எப்படி தெரியும் அவரை என்று கேட்க அருகில் இருந்த சாரன் யார்ரா என்று கேட்டான். டேய் அவர்தான் மிஸ்டர் ஆத்வி, ரேங்க் டெக்னாலஜிஸோட சிஇஓ, உனக்கு தெரியாதா என்று கேட்கவும், ஆமாண்டா ஞாபகம் வந்துருச்சு என்று சொல்லவும், அது சரி உனக்கு எப்படி தெரியும்டி, கேட்டதுக்கு பதிலே சொல்லலையே என்று யாழை பார்த்து கேட்கவும் பிரியா சிரித்தபடியே, இங்க ஒரு பெரிய ட்ராக் போயிட்டு இருக்கு, உன்கிட்ட சொல்லலையா இவ என்று கேட்க, இல்லையே என்றான். நான் சொல்றேன் கேளு என்று பிரியா முதலில் ஆத்வியை சிக்னலில் சந்தித்தது முதல் யாழ் அவன் வீட்டிற்கு சென்று வந்தது வரை அனைத்தையும் சொல்ல, ஏ ஃப்ராடு, இவ்ளோ நடந்திருக்கு, எங்க கிட்ட ஒண்ணுமே சொல்லல பாத்தியா என்று கோவித்துக் கொண்டான் சரண். சரி அப்படின்னா அன்னைக்கு எங்களுக்கு போன் பண்ணி இருக்க வேண்டியது தானே என்று ஃபெரோஸ் கேட்கவும், அது உங்க கூட பேச்சுலர் ரூம்ல தங்க சொல்றியா என்று யாழ் கேட்டாள். அப்போ அவன் வீட்டுக்கு ஏன் போன என்று கேட்டதும், அவன் அங்க ஃபேமிலியா இருக்கான்டா என்று சொல்லவும், அடிச்சு விடாதடி எங்க கிட்ட சொல்லவே இல்லல்ல என்று கோவித்து கொள்ள, டேய் எங்கடா டைம் இருந்துச்சு உங்களுக்கு, நீங்க தான் ஜாப் கிடைச்சதும் பிஸி ஆயிட்டீங்க, இப்பதானடா மீட் பண்றோம் என்று யாழ் சமாளிக்கவும், சரி சமாளிக்காத, அவர் தான் தெரியும்ல, போய் பேச வேண்டியது தானே என்று கேட்க, வேணாம்டா அவனுக்கும் எனக்கும் செட் ஆகாது, வேணும்னா அவனே வந்து பேசட்டும் என்று யாழ் ஆத்வியை கண்டு கொள்ளாமல் உட்கார்ந்திருந்தான். இவ வேலைக்காக மாட்டா, பிரியா வா என்று பிரியாவை அழைத்து கொண்டு சரண் ஆத்வியிடம் சென்றவன் ஹலோ சார் என்று சொல்ல ஹாய் என்றான். நாங்க யாழோட ஃப்ரெண்ட்ஸ், யாழ் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள, oh hi nice to meet you என்று சொன்னவன் யாழை எட்டி பார்க்க அவள் கண்டு கொள்ளாமல் எங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். நீங்க என்று பிரியா கேட்கவும், ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ண வந்தேன் என்று சொல்ல, ஓகே ஆத்வி சார் என்று சொல்லி அவர்கள் இருவரும் தங்கள் டேபிளுக்கு சென்றனர். வந்து பேசுறாளா பாரு ராட்சசி என்று மனதிற்குள்ளேயே திட்டிக் கொண்டான் ஆத்வி. சற்று நேரம் அமைதியாக யோசித்தவள் எழுந்து வந்து, ஹாய் ஆத்வி, என்ன இங்க என்று கேட்கவும், சும்மா ஒரு வேலையா என்று ஆத்வி சொல்ல, அம்மா நல்லா இருக்காங்களா என்று யாழ் கேட்டதும், யா ஷீஸ் ஃபைன் என்றான். ஓகே பாய் பார்க்கலாம் என்று சொல்லி அங்கிருந்து சென்றவள் தன் நண்பர்களுடன் பப்பிற்குள் நுழைந்தாள். அவள் சென்றதும், ஐயோ ஆத்வி ஏன் இப்படி சொதப்பிட்ட, அவளே தானா வந்து பேசி பேசினா கேட்டிருக்கலாம்ல என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். பிறகு அவனும் அதே பப்புக்குள் நுழைந்தான். டிஜேயின் பாட்டு சத்தம் காதை கிழிக்க கூட்டத்திற்குள் நுழைந்த ஆத்வி யாழை தேடிக் கொண்டிருக்க டிஜேயின் பாட்டுக்களால் அதிர்ந்த அந்த இடத்தில் நண்பர்களுடன் யாழ் ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவன் மதுக்கோப்பையுடன் ஒரு இடமாக அமர்ந்து அவளையே பார்க்க அவளோ கேளிக்கைகளுக்காகவே உருவாக்கப்பட்ட பாடலான ஃபனா யாகை திரி காதல் சுடல் அன்பே ஜீவன் நதி காதல் கடல் நெஞ்சே பிறவிப்பழல் பிறவி பிழை காதல் திருத்தம் நெஞ்சே ஓ இருதயம் கல் காதல் சிற்பம் அன்பே யாகை திரி காதல் சுடர் தொடுவோம் தொடர்வோம் படர்வோம் மறவோம் துறவோம் என்ற பாடலுக்கு ஆடிக்கொண்டிருக்க அதற்கு மேல் பொறுக்க முடியாத ஆத்வி எழுந்து சென்று யாழின் முன்னால் நின்றான். யாழ் என்ன என்று கேட்க உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்ல பாட்டு சத்தத்தால் அவன் சொன்னது புரியவில்லை. மீண்டும் என்ன என்று கேட்டாள். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவள் அவள் கையை பிடித்து அழைத்து கொண்டு வெளியே வர அவள் நண்பர்களும் அவர்கள் பின்னால் வந்துவிட்டனர். முதல்ல கையை விடு ஆத்வி என்று கோபமாக யாழ் சொன்னதும் அவன் கையை விட்டவன் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் யாழ் என்று கேட்கவும் என்கிட்ட பேச என்ன இருக்கு என்றவள் சரி சொல்லு என்று கேட்டாள். சற்று தூரத்தில் நின்ற அவள் நண்பர்களை பார்த்தவன் கொஞ்சம் பர்சனல் பிளீஸ் தனியா பேசணும் என்று சொன்னதும் பர்சனல்னா எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லு என்று சொல்ல இல்லையாள் பிளீஸ் நம்ம தனியா போய் பேசலாமே, உங்க வீட்டுல நானே உன்னை டிராப் பண்ணிடுறேன் என்று அழைக்கவும் அவன் கண்களை பார்த்தவள் அதில் ஏதோ இக்கட்டாக இருப்பதாக தோன்ற சற்று யோசித்தவள் ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்கும் போல என்று நினைத்தாள். சரி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வரேன் என்று ஒப்புக்கொள்ள thanks என்றான். தன் நண்பர்களிடம் சென்ற யாழ் ஏதோ என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றான், என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீங்க பைக் எடுத்துட்டு போங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வர பிரியாவோ பாத்தியா உனக்கு ப்ரொபோஸ் பண்ண போறானோ, நான் சொன்னது தாண்டி நடக்கும் என்று சொல்ல போடிங் என்று திட்ட வந்தவள் உன்னை வந்து வச்சுக்கிறேன் என்று அவர்களிடம் விடைபெற்று கிளம்ப சரிடா மணி பத்து ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்புறோம் ஆபீஸ்க்கு என்ற சுமதியும் பிரியாவும் அங்கிருந்து சென்றனர். சரணும் பெரோசும் ஏதாவது பிரச்சனைனா கால் பண்ணுங்க சரியா என்று சொல்ல யாழ் வேகமாக தலையை ஆட்டவும் ஏய் உன்ன அல்ல ஆத்வி சார சொன்னோம் என்று சொல்லி சிரிக்க அவர்களை அடிக்க எதையோ யாழ் தேடவும் அங்கிருந்து ஓட்டம் எடுத்தனர். அவர்களும் அங்கிருந்து கிளம்பியதும் யாத்வி ஆத்வியிடம் சரி வா போலாம் என்று சொல்லி காரில் ஏறினாள் யாழ். சற்று நேரம் பேசாமலேயே வந்து கொண்டிருந்தான் ஆத்வி. என்ன ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாவே வர்ற என்று கேட்டாள் யாழ். சற்று தயங்கிய ஆத்வி அது அது வந்து தொட வாக்கு கொடுத்த யாழ். சற்று நேரம் பேசாமலேயே வந்து கொண்டிருந்தான் ஆத்வி. என்ன ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அமைதியாவே வர என்று கேட்டாள் யாழ். சற்று தயங்கிய ஆத்வி அது அது வந்து யாழ் நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் என்று ஆத்வி கேட்கவும் ஹெல்ப்பா நானா, நீ எவ்வளவு பெரிய ஆளு, என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கிற என்றாள் யாழ். அது உன்னால மட்டும்தான் பண்ண முடியும் யாழ் என்று ஆத்வி சொல்லவும் சரி முதல்ல விஷயத்த சொல்லு என்று கேட்டாள் யாழ். ஒண்ணுமில்ல வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை என்று சொன்னதும் என்ன அம்மா நல்லா தானே இருக்காங்க என்று பதட்டமாக கேட்கவும் அம்மாக்கு எல்லாம் ஒன்னும் இல்ல நல்லா இருக்காங்க எனக்குத்தான் என்றவனை இடைநிறுத்தி உனக்கா என்றவளை பார்த்த ஆத்வி ஆமா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க எங்க மாமா என்று சொல்லவும் இந்த பெருசுங்களுக்கு வேற வேலையே இல்லை என்றவள் உனக்கு பிடிச்சா பண்ணிக்க வேண்டியதுதானே என்றாள் யாழ்.
எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று சொன்னதும், அப்போ வேணாம்னு சொல்லு என்றாள். சொல்லிட்டேன், அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. எங்க அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் என் ஃபேமிலியை பாத்துக்கிட்டாரு, எனக்கு எல்லாமே அவர் தான், அதனால அவர்கிட்ட அதுக்கு மேல பேச முடியல என்று ஆத்வி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பாக்குற பொண்ணுங்களெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லி அப்படியே நாளை கடத்திடு, சிம்பிள் என்று யாழ் சொல்ல, அதான் இல்ல, என் மாமாவோட பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்றதா சொல்றாங்க, ஆனா எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்லை என்று சொன்னதும், உனக்கு உங்க மாமா மேலதான் நல்ல மரியாதை இருக்குங்கிற, அப்புறம் என்ன, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆக வேண்டியது தானே, அவர் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பார்ல என்று கேட்கவும், இப்பவே என்னால அவர் பேச்ச தட்ட முடியல, இதுல அவர் பொண்ணை வேற கல்யாணம் பண்ணினா அவ்வளோதான், என் லைஃப் ஃபுல்லா அவர் கையில தான் இருக்கும் என்று சொன்னவன், அதுக்கு தான் உன்கிட்ட ஹெல்ப் கேட்டு நிக்கிறேன் என்று சொல்ல, இதுல நான் என்ன ஹெல்ப் பண்றதுக்கு இருக்கு என்று கேட்டாள் யாழ். ஆமா, பிரச்சனையை சமாளிக்க நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லிட்டேன் என்று சொன்னதும், ஓகே அப்புறம் என்ன என்று கேட்க, ஆனா அவளை நேர்ல கூப்பிட்டு வர சொல்றாங்க என்று சொன்னதும், அதுக்கு என்று யாழ் முறைக்கவும், உன்னைத்தான் நான் லவ் பண்றதா எல்லாரும் நினைக்காங்க, அது அப்படியே இருக்கட்டும், நீ தான் என் லவ்வரா என் வீட்டுக்கு வரணும், ஐ மீன் நடிக்க பிளீஸ் என்று கேட்கவும், ஏய் உனக்கு என்ன மண்டையில இருக்கிற மரம் ஏதோ கலண்டு போச்சா, என்னாலெல்லாம் வர முடியாது என்று யாழ் மறுக்க, பிளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு யாழ் என்று கேட்க, அதெல்லாம் முடியாது என்று அவள் விடாபிடியாக மறுத்தாள். பிரச்சனையே உன்னாலதான் ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா என்று ஆத்வி கேட்க, நான் என்ன பண்ண என்று கேட்டாள் யாழ். ஆமா, நீ ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்குதான் என் வீட்டுல வந்து ரெண்டு நாள் தங்குனல்ல, அதுலதான் அவங்க சந்தேகப்பட்டு என்கிட்ட கேட்டு இது இவ்வளவு தூரத்துக்கு போயிடுச்சு என்று ஆத்வி சொல்லவும் யாழ் சற்று நேரம் யோசித்தாள். சரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, யோசிச்சு சொல்றேன் என்று யாழ் சொன்னதும், ஓகே டைம் எடுத்துக்கோ, ஆனா ப்ளீஸ் ஒரே ஒரு நாள் வந்து எனக்காக நடிச்சு கொடுத்துட்டு போயிடு, அப்புறம் நான் அவங்கள எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன் என்று சொல்லவும், அதே நேரம் யாழின் வீடும் வந்தது. சரி நான் யோசிச்சுட்டு சொல்றேன், பாய் என்று சொல்லி அவனிடம் விடை பெற்று கொண்டு யாழ் தனது வீட்டிற்கு செல்ல, யாழ் காரிலிருந்து இறங்கி வருவதை பார்த்து கொண்டிருந்தார் அவர் பெரியப்பா சந்திரன். உள்ளே வந்த யாழ் சந்திரன் ஹாலில் உட்கார்ந்து கொண்டு தான் வருவதை பார்த்து கொண்டிருந்ததை கவனித்தவள் மெதுவாக தனது அறையை நோக்கி செல்ல, ஏய் நில்லு என்று சொன்னதும் என்ன என்றவாறு நிமிர்ந்து பார்த்தாள் யாழ். காலையில போனவ எவனோட ஊர் சுத்திட்டு இந்த நேரத்துல வர என்று கேட்கவும், நான் எவன் கூடயாவது சுத்துறேன், உங்களுக்கு என்ன புதுசா என் மேல அக்கறை என்று கேட்டாள் யாழ். கையை ஓங்கியபடி யாழிடம் சென்ற சந்திரன் அப்படியே ஓங்கி அரைஞ்சென்ன பாரு என்று திட்டியவர், மணி என்ன ஆகுது, இந்நேரத்துல ஒரு ஆம்பளை பையனோட வந்து இறங்குற கார்ல, கேட்டா யாரோடையாவது சுத்துறேன்னு நேரா சொல்ற திமிரா என்று கேட்கவும், சத்தம் கேட்டு வந்த யாழின் தாத்தா, என்னடா பொம்பளை புள்ள கிட்ட கைய ஓங்கிட்டு போற என்று சந்திரனை தடுக்கவும், என்னப்பா பொம்பளை புள்ள நேரங்கட்ட நேரத்துல வீட்டுக்கு வரா, கேட்க பார்க்க ஆளே இல்ல என்று திட்டவும், இன்னைக்கு தான் உனக்கு இவ பொம்பளை புள்ளன்னு தெரியுதா என்று தாத்தா கேட்க, அங்கு வந்து அவள் பாட்டி, நிறுத்துங்க, நீங்க தான் இவளுக்கு செல்லம் கொடுத்து இப்படி கெடுத்து வச்சிருக்கீங்க என்று சொல்லவும், அவள் பெரியம்மா அவள் பங்கிற்கு, ஏ மாமா இவளை இப்படியே விட்டா யாரையாவது இழுத்துட்டு ஓடிட்டான்னா ஊருக்கு யார் பதில் சொல்றது, தம்பி புள்ளைய கைதாச்சியா விட்டுட்டாங்கன்னு ஊரெல்லாம் சொல்ல மாட்டாங்க என்று கேட்கவும், இன்னைக்கு தான் உங்களுக்கு யாழ் இந்த வீட்டு பொண்ணுன்னு ஞாபகம் வருதா என்று கேட்டவர், அப்படி உங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்தா காலத்தோட அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே என்று கேட்கவும் சந்திரன், ஆமாப்பா நீங்க சொல்றது உண்மைதான், இவளுக்கு காலத்தோட கல்யாணம் பண்ணி எங்கேயாவது துரத்தி விடணும், இல்லைன்னா இவ ஏதாவது பண்ணி குடும்ப மனத்தையே வாங்கிடுவா என்று சொல்ல, அவ அம்மாக்குள்ள புத்தி தானே அவளுக்கும் இருக்கும், இதுல என்ன இருக்கு புதுசா என்று அவள் பெரிய அம்மாவும் கேட்க, எல்லாரும் வாயை மூடுங்க என்று கத்தினார் தாத்தா. யாழிடம் சென்ற தாத்தா, இங்க வாயால், நீ யாரையாவது விரும்புறியா, என்ன பார்த்து சொல்லு என்று கேட்கவும் இல்லை என்று சொன்னாள். அவள் அன்னையின் படத்தை காண்பித்தவர், உன் அம்மா சாட்சியா இந்த தாத்தா மேல சத்தியம் பண்ற, நீ இந்த வீட்டை விட்டு போகணும்னா உன் கழுத்துல தாலி ஏறி உன் புருஷனோட தான் போற, இது இந்த தாத்தா மேல சத்தியம் என்று சத்தியம் வாங்கவும், தாத்தா எனக்கு கல்யாணம் எல்லாம் செட் ஆகாது என்று சொல்ல, இல்லையா அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது, செத்து போன உங்க அம்மா பத்தி என்னெல்லாம் சொல்றாங்க பாத்தியா, அதெல்லாம் பொய்யாக்குயாள் என்று சொல்லவும், அவர் சொல்ல வருவதை புரிந்து கொண்டவள், சரி தாத்தா எங்க அம்மா வீட்டை விட்டு ஓடி வந்தவங்க தான், ஆனா கூட்டிட்டு வந்தது உங்க பையன் தானே என்று கேட்டவள், எங்க அம்மா பண்ண தப்ப நானும் பண்ண மாட்டேன் தாத்தா, உங்க மேல சத்தியம் என்று யாழ் சத்தியம் செய்யவும், இப்ப போதுமாடா உங்களுக்கு என்று கேட்டார் தாத்தா. சரி சரி அப்படின்னா அவளுக்கு சீக்கிரமே மாலையை பாக்குறோம், இவளை வந்து கழுத்தை நீட்ட சொல்லுங்க, அப்புறம் எங்கேயாச்சும் போறா எக்கேடாவது கெட்டு போறா என்று சொல்லவும், நீங்க எல்லாம் மனுஷங்களே இல்லடா என்று சொன்ன தாத்தா, நீ ரூமுக்கு போடாயாள் என்று அவளை அனுப்பி வைத்தார் தாத்தா. சந்திரன் பேச்சால் கொதித்து போன அவள் பெரியம்மா சந்திரனை தனியாக அழைத்து வந்து, உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்களே, எத்தனை லட்சம் ஆகும் தெரியுமா என்று கேட்கவும், ஏ கூறு கெட்டவளே, இந்த சொத்துல என் தம்பிக்கும் பாதி பங்கு இருக்கு, ஞாபகம் இருக்கா, ரெண்டு கோடி ரூபாய் சொத்து, இதை பிரிச்சா அவளுக்கு ஒரு கோடி ரூபாய் போகும், அதுக்கு தான் இந்த நாலஞ்சு லட்சம் செலவானாலும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி எங்கேயாச்சும் துரத்தி விட்டுட்டு நம்ம வேலையை பாக்குறத விட்டுட்டு இப்பதான் அஞ்சு பத்துக்கு ஆசைப்பட்டு நிக்கிறா என்று சந்திரன் திட்டவும், ஓ சரிங்க சரிங்க இப்பதான் புரியுது, சரி சரி அந்த கழுதைக்கு எவனையாவது பார்த்து சீக்கிரம் முடிச்சு துரத்தி விடுங்க என்றாள் அவள் பெரியம்மா. இந்த பிரச்சனையில் அவளுக்கு ஆத்வி சொன்னது நினைவுக்கு வரவே இல்லை. தனது அறைக்குள் சென்றதும் வழக்கம் போல் தன் அன்னையின் புகைப்படத்தை கட்டிக்கொண்டு தூங்கியவள் காலையில் எழுந்துதான் புதிதாக சேரவிருக்கும் அலுவலகத்திற்கு கிளம்பினாள்.
வெளியே வந்தவள் நடுக்கூடத்தில் நின்று தாத்தா தாத்தா என்று அழைக்கவும் சமையல் கட்டிலிருந்து அவள் பெரியம்மாவும் பாட்டியும் என்ன காலையிலேயே கத்துது என்று எட்டி பார்க்க அவள் தாத்தா என்னடா யாழ் என்று கேட்டுக்கொண்டே வந்தார். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளவும், நல்லா இருப்ப, என்ன இன்னைக்கு என்று கேட்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்றேன் தாத்தா, ஆபீஸ் போறேன் என்று கத்தவும், சரி போயிட்டு வாடா, இந்த வேலை உனக்கு நல்லபடியா அமையும் என்று சொல்லவும், ஆமா அப்படியே கிழிக்கும் என்று திட்டிக்கொண்டே மீண்டும் சமையலறைக்குள் சென்று அடைந்தனர் இருவரும். அவர்களை சட்டை செய்யாத யாழ், தாத்தா இனிமே என் சம்பளத்துல பாதி உங்களுக்கு கொடுத்துருவேன், நீங்க என்ஜாய் பண்ணலாம் சரியா என்று சொல்லவும், எனக்கு நீ எதுவும் தர வேண்டாம், நீ உன்னோட பணத்தை வச்சு நீ சந்தோஷமா இருப்போதும் என்று சொல்லி அனுப்பி வைக்க, சரி தாத்தா நான் கிளம்புறேன் என்று சொல்லி தன்னுடைய புதிய அலுவலகத்திற்கு கிளம்பியவள் நேராக சுமதி வீட்டிற்கு சென்று தனது ஸ்கூட்டரை எடுக்க பிரியா, நில்றி வந்த நீ பாட்டுக்கு போற என்று கேட்கவும், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போறேன் என்றாள் யாழ். வழியை மறைத்து நின்ற பிரியா, நேத்து என்ன நடந்துச்சு என்று கேட்க, போயிட்டு வந்து சொல்றேன், ஏற்கனவே வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனடி என்று சொல்ல சுமதி, என்னடி ஆச்சு என்று கேட்கவும், ஆத்வி தன்னை அழைத்து வந்து விட்டதிலிருந்து தனது தாத்தாவிற்கு சத்தியம் செய்து கொடுத்தது வரை அனைத்தையும் சொன்னவள் பைக் ஸ்டார்ட் செய்யவும், அதெல்லாம் இருக்கட்டும், ஆத்வி என்ன சொன்னா என்று கேட்க, லவ் பண்ண சொன்னா என்று சொல்லிவிட்டு தனது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு அலுவலகம் கிளம்பினார். ஏய் சொல்லிட்டு போடி என்று பின்னாலிருந்து பிரியா கத்தவும், ஆபீஸ் போயிட்டு வந்து சொல்றேன் பாய் என்று யாழ் வேகமாக சென்றாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.